தாய் தந்தை இல்லாமல் வாழ்க்கை என்பது ஒரு கடந்த காலம் போலவே. பாசம் என்பது தரமான உணவு போல, அது எதிலிருந்தாலும் விடுபடுத்து வருகிறதே. உறவுகள் மாறுபடும், ஆனால் ஏற்பாடுகளின் கீழ் தாய் தந்தை வாழ்ந்திருப்பது போல். உணவு வெறுமையில் கோபப்படும் நாமே இன்று அவர்கள் மீது கொண்ட அன்பின் மெய்யான மதிப்பு அவன் ஒரு செல்வந்தன் போன்றதாகவே இருக்கும். அவர்களின் அன்பு மறக்க முடியாதது. டன் கணக்கில் துணி துவைக்கும் இடம் எது? வாஷிங்டன் தான், வேற எது? <laughs> ரொம்ப காஸ்ட்லியான கிழமை எது? வெள்ளிக்கிழமை தான், வேற எது? ஒருத்தன் தலையிலிருந்து இலையா கொட்டுச்சான். ஏன்? ஏன்னா அவன் மரமண்டையாம். <laughs> எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்ச எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும்? முட்டை பிரியாணி தாங்க. பேர்லயே முட்டை இருக்கும்போது எப்படி பாஸ் பண்ணுவாங்க? <laughs> கோயிலுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்? வேற என்ன? கோயில் சிம்பு நடிச்ச படம், சாமி விக்ரம் நடிச்ச படம், இதுதானே வித்தியாசம். <laughs> ஆப்பிள நறுக்கி வச்சா என்னாகும்? வேற என்னாகும்? நரி சாப்பிட்டுடும். <laughs> அமெரிக்கால பிறந்த குழந்தையோட பல்லு என்ன கலர்ல இருக்கும்? அட பிறந்த குழந்தைக்கு தான் பல்லே இருக்காதே. <laughs> சாப்பிட முடியாத கனி எது? வேற எது? நம்ம பால் கனி தான். <laughs> எந்த ஊர்ல அதிர்ஷ்டமே இருக்காது? வேற எங்க? நம்ம லக்னோல தான். லக்னோன்னு வச்சதுக்கு பதிலா ஒரு எஸ் போட்டு லக்கேஸ்னு வச்சு இருக்கலாம். ஐடியா இல்லாத பசங்க. <laughs> தினேஷ் எப்போதும் சேர்ல உட்கார்ந்துட்டு இருப்பானாம். ஏன்? ஏன்னா அவன் சேர்மனாம். பேட்மேன்னா எங்க உட்காருவாரு? <laughs> பிரியா ஒரு உணவை சாப்பிடும்போது மட்டும் காதை மூடிக்கிட்டே சாப்பிடுவாளாம். ஏன்? ஏன்னா அது இடியாப்பமா. <laughs> சர்க்கிளுக்கும் ட்ரையாங்கிளுக்கும் டெஸ்ட் வச்சா யாரு ஃபெயில் ஆவாங்க? சர்க்கிள் தான். ஏன்னா அதுக்கு தான் மூளையே இல்லையே. ட்ரையாங்கிளுக்கு தான் பூ மூளை இருக்கே. <laughs> தினேஷுக்கு கல்யாணமாம். ஆனா அவனை மண்டபத்துக்கு கூட்டிக்கிட்டு போகாம சுடுகாட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறாங்களாம். ஏன்? ஏன்னா தினேஷ் அடக்கமான பொண்ணு வேணும்னு கேட்டானாம். அப்போ கரெக்டா தான் கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. <laughs> ஆகாஷ் அவனோட அப்பா பேர் எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டானாம். ஏன்? ஏன்னா அவனோட அப்பா பேரை கெட்டு போகாம பாத்துக்கிறானாம். <laughs> ஒரு ஸ்கூல்ல எக்ஸாம் அன்னைக்கு எல்லாரும் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனாங்களாம். ஏன்னா அது மாடல் எக்ஸாமாம். <laughs> ரம்யா நகை கடையில போய் மோதிரம் வாங்கி அதை காலில் அணிந்து கொண்டாராம். ஏன்? ஏன்னா அது கால் பவுன் மோதிரமாம். அப்போ ரம்யா செஞ்சது சரிதானே? <laughs> ராகுல் தினமும் ஸ்கூலுக்கு மெதுவா தான் போவானாம். ஏன்? ஏன்னா அவன் போற வழியில ஸ்கூல் உள்ளது. மெதுவா செல்ல ஒன்னு போர்ட் வச்சு இருக்காங்களாம். அப்போ மெதுவா தானே போக முடியும். <laughs> சூர்யா காய்கறிகளுக்கு கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டு இருந்தானாம். ஏன்? ஏன்னா அவங்க அப்பா காய்கறி எல்லாம் அழுகாம பாத்துக்க சொன்னாராம். ஒன்றுக்கும் நூத்து அஞ்சுக்கும் நடுவுல என்ன இருக்கு? வேற என்ன? நூறு தாவானத்திலிருந்து விண்மீன் வீழ்வதை பார்த்தால் மறதி ஏற்படுமாம். என் வானத்தில் தெரிவதெல்லாம் உன் முகம் மட்டுமே இருக்கு. இரட்டை கதிரே. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒரே மதிப்பெண் எடுத்து அசத்திய இரட்டை சகோதரிகள். முத்தம் கொடுத்து வாழ்த்திய தாய். ஹஹஹஹா.